கவுன்சில் பில்லு ஒரு பில்லு கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவிலே ஜனத்தொகைப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் அஞ்சு அஞ்சு சதவீதம் தான் தமிழர்கள் இந்தியாவில் இருக்கோம். அஞ்சு சதவீதம் தான் நம்ம. ஆனால் பன்னெண்டு சதவீத மருத்துவர்களை தமிழகம் உருவாக்குகிறது. பன்னெண்டு சதவீத மருத்துவர்கள் தமிழகத்தை சார்ந்தவர்கள். ஆனால் இந்த புதிய மெடிக்கல் கவுன்சில் பில் படி பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து யாருக்குமே அந்த கவுன்சிலில் பிரதிநிதித்துவம் இருக்காது. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா, பதினாலு வருஷத்துக்கு ஒருக்கா தான் அந்த பிரதிநிதித்துவமே இருக்கும். தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற ஆஸ்பத்திரிகளான C M C Vellore, Madras medical college, Stanley medical காலேஜுக்கெல்லாம் பிரதிநிதித்துவமே இருக்காது. அதனால மாநிலங்களுடைய உரிமைகள், தனிநபர் உரிமைகளை எல்லாம் பாதிக்கின்ற அளவுக்கு சட்டத்தை நிறைவேற்றுகிறார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் கட்சிகளும் ஏதோ அச்சத்தின் காரணமாக இதை பற்றி சிந்திக்காமல், எவ்வளவு பேரழிவு வருகிறது என்பதை சிந்திக்காமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். தொகுதி மக்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். முதல்ல பாராளுமன்றத்தில் முதல் தொடர் முடிந்து விட்டது. அதுல என்னென்ன நடந்ததுன்னு சொல்றது என்னுடைய கடமை. தொகுதி மக்களுக்கு என்னென்ன நடந்ததுன்னு சொல்றது என்னுடைய கடமை. பாராளுமன்றத்தில் பாஜகவுக்கு முன்னூத்தி மூணு இடம் இருக்கு. பாஜகவுக்கு ஆதரவாக தேர்தலில் போட்டியிட்டு வென்றது ஒரு ஐம்பத்தி மூணு உறுப்பினர்கள் இருக்காங்க. தேர்தலுக்கு பின்னர் பாஜகவுக்கு ஆதரவாக ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. குறிப்பாக Y S R Congress, T R S, B J D, S P, B S P சில சமயங்களில் சில சமயங்களில் டிஎம்சி இந்த கட்சியெல்லாம் ஆதரவாக இருக்கிறதால ஒரு நானூறு பேராவது அந்த அரசாங்கத்திற்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். அதனால இந்த அரசாங்கம் அவர்கள் எதை நினைத்தாலும், எந்த மசோதாவை நிறைத்து நினைத்தாலும் அவர்கள் அமல்படுத்துவதற்கு அவர்களால் முடிகிறது. தனிநபர் சுதந்திரம் மற்றும் மாநிலங்களோட உரிமைகள் பெரிய அளவில் பறிக்கப்படுகின்றன. இதற்கு நான் பல உதாரணங்களை பேட்டியில் ரெண்டு மூணு நாளாக சொல்லிட்டு இருக்கேன். மீண்டும் ஒரு நாள் சுருக்கமாக சொல்கிறேன். தகவல் அறியும் உரிமை சட்டம் காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்துச்சு. அந்த சட்டத்தின் மூலமாக சாதாரண மக்கள் அரசாங்கம் ஏன் முடிவெடுக்கிறது, எதற்காக முடிவெடுக்கிறது, எந்த அடிப்படையில் முடிவெடுக்கிறது என்ற காரணங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் இப்போ அவர்கள் கொண்டு வந்த திருத்தத்தின்படி அந்த தகவல் அறியும் கமிஷனர்கள் அனைவருமே மத்திய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. முன்னாடி அவர் இண்டிபெண்ட், சுதந்திரமாக இருந்தார்கள். இப்பொழுது முழுக்க கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. அவர்களுடைய சம்பளம், அவர்களுடைய பணிக்காலம் எல்லாத்தையுமே நிர்ணயம் பண்ணுறது அரசாங்கம் தான். அதனால மத்திய சர்க்காருக்கு சங்கடமான எந்த கேள்வியை கேட்டாலும் இனிமேல் அந்த பதில் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால அந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் முன்னாடி இருந்த வலிமையோடு இப்பொழுது செயல்படாது. அதை பற்றி நான் பாராளுமன்றத்தில் பேசும்பொழுது கூட வேடிக்கையாக பேசினேன். பாஜகவுக்கு முன்னூற்றி மூணு உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். முன்னூற்றி மூன்று என்றால் three nought three three nought three ஐபிசியில் மரண தண்டனையை குறிக்கிறது. த்ரீ not three வந்து கான்ஸ்டபிள் கையில் வச்சிருக்கிற துப்பாக்கி பேர் த்ரீ not three. இதை ரெண்டையும் வச்சுக்கிட்டு இந்த த்ரீ not த்ரீயை வச்சு தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு மரண தண்டனையும் அதை சுட்டு தள்ளிவிடுகிறார்கள் என்று வேடிக்கையாக பேசினேன். அதே போல தான் யூஏபிஏ சட்டம், அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் ஆக்ட்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டத்தின்படி முன்பெல்லாம் ஒரு இயக்கத்தை தான் தீவிரவாத இயக்கம்னு சொல்லி தடை செய்வாங்க. இப்போ அப்படி இல்லாமல் தனி நபரையே தீவிரவாதின்னு சொல்லி தடை செய்து விடுவாங்க. முன்னாடியெல்லாம் ஒரு தனிநபர் தீவிரவாதின்றது கோர்ட்டு தான் நிர்ணயம் செய்யும். கோர்ட்டில் ஒரு கேஸ் போடுவாங்க, அந்த கேஸ் நடக்கும். கேஸ் நடந்ததுக்கப்புறம் அவர் மேலே குற்றம் இருந்தால் அவர் தீவிரவாதின்னு சொல்லுவாங்க. இப்போ தலைகீழாக நடக்கும். முதல்ல அரசாங்கம் உங்களை தீவிரவாதின்னு சொல்லிடும், அப்புறம் நீங்கள் கோர்ட்டில் போய் நான் தீவிரவாதி இல்லைன்னு ப்ரூவ் பண்ணணும். இது நம்மளுடைய சட்டமே தலைகீழ நடக்குதுன்றது அர்த்தம். இதற்கு அவர் எதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வருகிறார்கள் என்றால், அரசாங்கத்துக்கு எதிர்த்து கருத்து சொல்பவர்கள், அரசாங்கத்துக்கு எதிர்த்து பேசுபவர்களை எல்லாம் தீவிரவாதி என்று அவர்கள் அவர் பட்டம் சூட்டி அவர்களெல்லாம் ஒதுக்குவதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கிறார்கள். குறிப்பாக இடதுசாரி சிந்தனையாளர்களை அச்சுறுத்துவதற்காக, இடதுசாரி சிந்தனையாளர்களை எல்லாம் அச்சுறுத்துவதற்காக இந்த நடவடிக்கையை அவர் எடுக்கிறார். ஆளுநர் இருக்கிற மாநிலம், முதலமைச்சர் இருக்கின்ற மாநிலம், சட்டசபை இருக்கின்ற மாநிலத்தை ஆளுநர் ஆட்சி கொண்டு வந்து அதை இப்பொழுது ரெண்டு யூனியன் பிரதேசமாக மாற்றி விட்டார்கள். இந்திய சரித்திரத்திலேயே இது வரைக்கும் எல்லாரும் யூனியன் பிரதேசத்தை வந்து மாநிலமாக போய் போகிறதுக்கு தான் வழி சொல்லியிருக்காங்க. இப்போ பாண்டிச்சேரி கூட கேட்குறாங்க, நாங்கள் வந்து முழு மாநிலமாகணும். டெல்லி கேட்குது, நாங்கள் முழு மாநிலமாகணும். ஆனால் முழு மாநிலத்தை முதல் முறையாக யூனியன் பிரதேசமாக மாற்றுனது இதுதான். அது ரெண்டு யூனியன் பிரதேசமாக. யூனியன் பிரதேசம்னா எல்லா யூனியன் பிரதேசத்துக்கும் ஒரே அளவுக்கு பவர் கிடையாது. சில யூனியன் பிரதேசத்துக்கு அதிக பவர், அதோட சில யூனியன் பிரதேசத்துக்கு கம்மி பவர். ஃபார் எக்ஸாம்பிள், பாண்டிச்சேரிக்கு இருக்கிற பவர் டெல்லிக்கு கிடையாது. ஆனால் இந்த காஷ்மீருடைய யூனியன் பிரதேசமாக ஆக்கியிருக்கிறது. இதையெல்லாம் விட மூன்றாம் ரக யூனியன் பிரதேசமாக மாற்றிருக்காங்க. மூன்றாம் ரக யூனியன் பிரதேசமாக மாற்றிருக்காங்க. அதனால் அது மட்டும் அல்லாமல் ஐநூறு அரசியல் தலைவர்களை கைது செய்திருக்கிறார்கள். மூன்று முன்னாள் முதல்வர்கள் ஃபரூக் அப்துல்லா, மெஹபூபா முஃப்தி, உமர் அப்துல்லா எங்க இருக்கிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு வரைக்கும் நூத்தி நாற்பத்தி நாலு தடை சட்டம் அங்கே இருக்கு. இன்டர்நெட் கிடையாது, போன் கிடையாது, தொலைக்காட்சி கிடையாது. ஒரு கோடி மக்கள் அங்க என்ன நிலையில இருக்கிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. தமிழ்நாட்டு மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இங்க இருக்கிற அரசியல் தலைவர்கள், திராவிட முன்னேற்ற கழக தலைவரையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவரையும் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவரையும் பாமக தலைவரையும் கைது செய்துவிட்டு நூத்தி நாற்பத்தி நாலு தடை சட்டத்தை போட்டுவிட்டு இன்டர்நெட்டு, போனு, டிவி எல்லாம் கட் பண்ணா தமிழ்நாட்டு மக்கள் ஒத்துக்குவோமா? அந்த அளவுக்கு ஒரு பதட்டமான நிலையை இந்த அரசாங்கம் அவர்களுடைய முரட்டு மெஜாரிட்டியால் செய்திருக்கிறார்கள். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தோன்றிவிட்டார்.
ஆனால் வேலுநாச்சியார் சரித்திரத்தை யாரும் படிப்பது கிடையாது. வடநாட்டில் யாரும் அதை பாராட்டுவது கிடையாது.
ஆஃப் பண்ணுங்களேன். ஆஃப் பண்ணுங்க சார், முதல்ல நீங்கள் ஆஃப் பண்ணுங்க.
நம்ம ஊர்லேயே நம்ம ஊர்லேயே பேசும் பொழுது கூட ஒருத்தரை பாராட்டும் பொழுது என்ன சொல்லுவோம்னா, தென்னகத்தின் ஜான்சி ராணின்னு சொல்லுவோம் மொழிய வேலுநாச்சியாரை போடுவது கிடையாது. அதனால நமது பாரம்பரியம், நமது சரித்திரம், இது எல்லாத்தையும் அவர்கள் மறுக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் கீழடியை பற்றி நான் பேசினேன், ஆர்டிஐ சட்டத்தை பற்றி பேசினேன், யூஏபிஐ சட்டத்தை பற்றி மூன்று முறை பேசினேன். முக்கியமான வார்த்தை நினைக்கிறீங்களா? அதனால் இல்லை நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்கள் அபிப்பிராயமே இல்லையா?
அதுக்கு நம்மளோட
இல்லை, நாங்கள் அதுக்கு தான் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக அறிக்கை விட்டு விட்டார்கள். விவாதம் நடந்து விட்டு முடிஞ்சுது. நானும் அதுக்கு நேற்று வந்து ஒரு எடுத்தோடனே ஒரு அறிக்கை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அதுக்கு அதுக்கு ஒரு பதில் சொல்லிவிட்டார்கள். சகோதரி கனிமொழி அவர்களும் ஒரு பதில் சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன சொல்றது? நீங்களே அதை படித்தவங்க யாராவது அது நாகரிகமாக இருந்ததுன்னு யாராவது சொன்னால் சரி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். அந்த கட்சியில் எனக்கு நண்பர்கள் உண்டு, அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அவர்களுடைய முதல்வர் சொன்ன வார்த்தை நாகரிகமா நாகரிகம் இல்லையான்னு அவர்களே அவர்கள் மனசாட்சிக்கு பதில் சொன்னா போதும்.
வைகோ தொடர்ந்து காங்கிரஸை தாக்கி பேசி வர்றாங்க.
இல்லையா? அது கொஞ்சம் அமைதி ஆயிட்டாங்களே இப்போ இப்போ சாந்தமாயிட்டாரு, இப்போ சாந்தமாயிட்டாரு. அதனால நானும் சா எல்லாருமே சாந்தமாக இருக்கிறது தான் நல்லது.
இந்த ஏழு பேர் விடுதலையில நடக்கிற இந்த குழப்பமான சூழ்நிலையை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சாந்தமாக என்னங்க
இந்த ஏழு பேர் விடுதலையில வந்து குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்குது, மாறி மாறி குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சார், எங்களை பொறுத்த வரைக்கும் அது நீதிமன்றத்தில் இருக்கும், நீதிமன்றம் தான் முடிவெடுக்க வேண்டும், அவ்வளோதான். அதை பற்றி எங்களுக்கு வேறு எந்த கருத்தும் கிடையாது. எங்களை பொறுத்த
இல்ல கவர்னர் அதுக்கு வந்து தடை விதிக்கிறாரா, இல்ல மத்திய அரசு விதிக்கிறதா, இல்ல தமிழக அரசு அதுக்கு ஸ்டெப் ஸ்டெப் எடுக்கலையா?
அது எங்களுக்கு தெரியாது. எங்களை பொறுத்த வரைக்கும் சட்டப்படி என்ன அலௌடோ அது நடக்கட்டும், அவ்வளோதான்.
உள்ளாட்சி தேர்தலை நடத்துவார்களா, நடத்த மாட்டார்களா?
அதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின் ஆங்கிலத்தில் சொல்லுவான். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த அரசாங்கத்திற்கு அந்த தைரியம் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். நடத்தணும், ஆனால் இந்த இந்த அரசாங்கத்துக்கு அந்த தைரியம் இருக்காது. ஐந்து முறை முதல்வராக இருந்தவருக்கு நீ சிலை வைப்பது மறுத்தீர்கள் என்றால் இந்த அரசாங்கம் ஒருதலை பட்சமாக நடக்கிறதுக்கு உதாரணம் இதுதானே, வேற என்ன உதாரணம்?
நாடாளுமன்றத்தில் உங்களால் சுதந்திரமாக செயல்பட முடியுதா? உங்களது கருத்துக்களை கூற முடியுதா? அதற்கு அவரோட ரியாக்ஷன் எப்படி சார் இருக்கு?
சார்
ஒருதலை பட்சங்கிறீங்க, அடக்குமுறைங்கிறீங்க, அது எப்படி இருக்கு?
சார் டைம் கொடுக்கறது கிடையாது எங்களுக்கு பேசுறதுக்கு, எங்களுக்கு டைம் கொடுக்கறது கிடையாது. சபாநாயகர் அவர்கள் ஆளுங்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறவர்கள் அதிகமாக நேரம் ஒதுக்கிறார்கள், எங்களுக்கெல்லாம் ஒரு நேரம் ஒதுக்குவது கிடையாது. ஒரு உதாரணம் கொடுக்குறேன். காஷ்மீர் விவகாரத்தில் நான் மூன்றாவது பேச்சாளர் என்னுடைய கட்சிக்கு. முதல் பேச்சாளர் மணிஷ் திவாரி, இரண்டாவது பேச்சாளர் சசி தரூர், மூன்றாவது பேச்சாளர் நான். எனக்கு டைம் கொடுக்கல, காஷ்மீரை பற்றி பேசுறதுக்கு எனக்கு டைம் கொடுக்கல. லடாக்ல இருந்து பிஜேபியோட உறுப்பினருக்கு இருபது நிமிஷம் டைம் கொடுக்குறாங்க. ஆனால் காஷ்மீரில் இருக்கிற அஸ்வந்த் மசூதி நேஷனல் கான்ஃபரன்ஸ்ல இருந்து இருக்கிற முன்னாள் ஜட்ஜ் அவர், அவருக்கு மூணு நிமிஷம் டைம் கொடுக்குறாங்க. டைம் கொடுப்பது கிடையாது. கொடுக்குற டைமில் தான் நாங்கள் பேச வேண்டியதாக இருக்கா இல்லையா? எங்களுக்கு நேரம் அதிகமாக ஒதுக்குவது கிடையாது.